பட்டு கால் முறிஞ்சிட்டுது. அப்ப வந்து அவியல் வந்து ஓகே, அவியல் வந்து தகட்டுக்கு வந்து காசு தர சொல்லி, அப்ப இது அர்ச்சுனா டாக்டர் வந்து போட்டிருந்தவர், இப்படி எல்லாம் காசு கேட்கினா 1.5 லட்சம் 1 லட்சம், இவியட்ட 70,000 கேட்டிருந்தவ. அப்ப நான் சொன்னேன், நான் அர்ச்சுனாவுக்கு வந்து இமெயில் பண்ணுங்கோ என்ன மாதிரின்னு சொல்லி. நான் அப்புறம் என்ன தொடர்பு கொள்ளையில செய்திச்சினமோ தெரியல. இப்படியும் நடக்குது.
இப்ப இலவச டாக்டர் ஆஸ்பத்திரி இருக்கைக்குள்ள என்னண்டா அவ காசு அப்படின்னு?
அந்த தகடு வைக்கிறதுக்கு 70,000 தர சொல்லி.
அகடண்டாலும் அது அவை ஹாஸ்பிட்டல் இதுதானே.
ஆனா
அது எப்படி அவ காசு அப்படின்னு?
இப்படி கன பேர், அதாவது வேறு யாக்களும் காசு கட்டுறதுக்கு அதுல நின்றதுன்னு சொல்லி அர்ச்சுனா நினைக்கிறேன் கனகாலத்துக்கு முதல் போட்டிருந்தவர். இது இப்ப இப்படி நடக்குது.
அது அந்த காசு சம்பந்தமா அவ என்ன சொல்லினமென்றாலாம், கொஞ்சம் ஒரு என்ன அந்த பிரெயின் வாஷ் பண்ற மாதிரி பேஷண்ட்டுக்கு சொல்லினமாம், இஞ்ச கிடக்கிறது சரியில்லை, வெளியில எடுத்தா நல்லது எடுக்கலாம், அதுக்கு இவ்வளவு காசு வேணும், எடுக்கிறீங்களான்னு சொல்லி ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி, அவையும் உடனே என்ன யோசிப்பினம், தங்களுக்கு தானே நல்லது வேணுமென்று யோசிச்சா உடனே நொதகனுக்கு முன்னால இருக்கிற ஒரு ஃபார்மசி ஒன்றாம், அங்க கொண்டு போய் காசை கட்டினா அங்க பில் தான் கொடுப்பினோம், பில்ல ஒரு ரிசிப்ட் ஒன்று கொடு வரலாம், அந்த ரிசிப்ட் சாமான் ஒன்றும் கொடு வராது. காசு கட்டியாச்சு கொண்டு போய் அங்க கொடுத்தோன்னதான் இது நடக்குது.
ஐயோ, என்ன
எப்படி காசு அங்க
இதுதானே அந்த காசு
கொடுமைன்
போகுது பாத்தீங்களா?
கட்ட நிக்கணும்னு
உங்களெல்லாம் அடிச்சு
இதே மாதிரி
சொன்னது.
இதே மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஆளுக்கு நடந்தது.
உண்மையில வந்து தயவு செய்து இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுங்க JDL நிண்டா.
அப்படி தான் செய்யணுமா அந்த. ஆனா சாமான் உண்டு விவேட்ட கையில கொடுத்து விடுறது இல்லை. உண்மையா கொடுக்க வேணுமெண்டா தானே கொடுத்து விடணும். ஒன்றும் கொடுத்து விடுறது இவ வந்து அதை கொண்டு மாட்டேன்.
அதாவது வந்து நான் நமக்கா உங்களோட நான் கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, அதாவது வந்து இப்ப ஒரு காலுக்கு தகடு பூட்டுறதுக்கு அங்க போனால் அந்த தகட்டுக்கு வந்து அந்த தகடு சரியில்லை, நீங்க போய் பிரைவேட்டா பண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லினா, அப்ப பிரைவேட்டா வேண்டா போனால் இவியல் செய்கிற வேலை என்னன்னு சொன்னால் அங்க போய் காசை என்ன வந்து வேலை பொறுங்க வார் கதைங்க பொறுத்த நேரத்துக்குள்ள ஆக்கள் வந்துட்டு சரி சரி கதைங்க கதைங்க நம்ம வார் JDL வடிவா அவர்கிட்ட அந்த கதையை எடுங்க இருக்கா எல்லாம் போடுவோம் நாளைக்கு.
ஆமா, சொல்லுங்க. இல்லை, அந்த உடனே உடனே ஓப்பன்
காசைத்தான் கட்ட சொல்லி சொல்லினா.
எடுத்த எடுப்பிலே அப்படி சொல்ல மாட்டோம், எடுத்த எடுப்பிலே அப்படி சொல்ல மாட்டோம். அவ சொல்றது கணக்க சொல்லினோம், இதை இது செய்தா 2 வருஷத்திலேயோ ஒரு வருஷத்துல திரும்ப செய்ய வேண்டி வரும், ஏதாவது சைட் எஃபெக்ட் வரும், இது கொஞ்சம் லோக்கல் ஐட்டம், நல்லது எடுத்தா இன்னும் கொஞ்சம் லாங் பீரியட்டுக்கு இருக்கும், உங்களுக்கு பிரச்சனை வராது அப்படி என்று சொல்லி கணக்கவே சொல்லி கொண்டு போயிருக்க. இவ கேட்கறது என்ன, தங்கண்ட பிரச்சனையை தானே அந்த நேரம் யோசிக்கணும், காசை பற்றி யோசிக்க மாட்டோம் ஓம் என்று சொல்லி அக்செப்ட் பண்றது, அதுதான் நடக்குது.
ம்.
இனிமேல் காலத்துல வந்து போறா எல்லாரும் வந்து ரெக்கார்ட் பண்ணுவோம்.
நிச்சயமா வந்து நான் நமக்காக என்னன்னு சொன்னால் ஓ, நான் நமக்கா இது வந்து
ஆடியோ இது வந்தா தானே அதுல தொடர்ந்து விட்டு கொண்டு வரைக்குள்ள சனம் குழம்பி அப்ப எதிர்த்து கதைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஆமா, சொல்லுங்க.
அதான்.
இது
ஆனா
இதுக்காகத்தான் வந்து இன்னொரு பிரைவேட் ஐ ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்ட போயினோம். இந்த ஐ ஹாஸ்பிட்டல்ல பாருங்க வந்து இந்த கேட்ராக்குக்கு வந்து நிறைய இப்படித்தான் செய்ய போயினோம். வந்து இங்கே வந்து நான் வந்து இருக்கிற கனடாவில் வந்து நீங்க கேட்ராக்ட் சர்ஜரி ஃப்ரீயா செய்யலாம். அந்த டாக்டர்ஸ் வந்து இங்க வந்து டியர் 2 ஒரு சிஸ்டம் இருக்கு. அவை என்கரேஜ் பண்ணுவீங்க. நாங்கள் மைக்ரோ மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்குன்னு சொன்னா நீங்க இதுக்கு $180 $200 பே பண்ண வேணும். அது அக்யூரேட் லென்ஸை நாங்கள் போடலாம். பிறகு வந்து அதை விட மேலதிகமாக வந்து நான் கட்ராக்ட் செய்யும் பொழுது அங்கே ஒரு லென்ஸ் ஒன்று வச்சாலும் உங்களுக்கு இன்னும் பார்வை இருக்கும். ஆனால் இப்படி இப்படி மூன்று நாலு ஆப்ஷனை தெரிவினா ஜஸ்ட் ஓன்லி நாங்கள் ஈவன் இலவசமாகவும் செய்யலாம். வேணா இங்க வந்து அந்த ஆப்ஷனை கொடுக்கணும். அங்கேயும் வந்து இதே நிலைமையை தான் வந்து உருவாக்கினம் வந்து என்னென்றால் ஸ்பெஷலி இந்த இப்ப கண் வைத்தியசாலை ஒன்று பிரைவேட் கண் வைத்தியசாலை செய்யல நிச்சயமா இதே சிஸ்டம் இங்கே வெளிநாடுகள்ல எப்படி இருக்கு, எப்படி காசுகளை சுரண்டுற மாதிரி அங்கேயும் உருவாக்க போயின. அதுக்காகத்தான் முதல்ல எல்லாம் செய்து கொண்டு போயினா. இது வந்து இப்ப குளோபலைஸ் பண்ணப்பட்ட வேர்ல்டா இருக்கிறபடியால எல்லா இடமும் என்னன்னா ஹலோ என்ன கேட்டீங்க?
கதைங்க கதைங்க நீங்க.
ஓ, அப்ப அதுதான் வந்து இனி நடக்க போகுது. இதை நாங்கள் இப்ப இன்றைக்கு அர்ஜுனா உதுக்காகத்தான் குரல் கொடுத்து வெளியில வழிகிட்டது. அதை நிப்பாட்ட வேணும் தான் இந்த பணக்கார வர்க்கங்கள் வந்து எப்படியும் எல்லாரும் சேர்ந்து அதை அடிச்சு நிப்பாட்ட நிப்பினோம். ஆனா மக்கள் அங்க வந்து ஆதரவு இருக்கிறதால அவைகளால் ஒண்ணும் செய்யலாது. மெல்ல மெல்லமா வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்தி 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 அந்த ஊசிக்குள்ள பாய்சனும் கொண்டு போய் கடைசியில விடுவினா. உதாரணம் நடக்க போகுது இன்னும் ஒரு 5-10 வருஷங்கள்ல. அதுக்கு முதல் அங்க மக்கள் விழித்தெழுந்து இதுக்கு எதிராக அரசாங்கத்தோட சேர்ந்து அரசாங்கத்துக்கு
என்ன சொல்லுங்க பாப்போம். இப்ப இது வந்து ஒவ்வொரு மக்களும் வந்து பயப்படுறக்குரிய காரணம் என்னன்னு சொன்னா, பேருந்து தாங்கள் இந்த போராட்டங்கள்ல கலந்து கொண்டா தங்களும் பேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனா தங்களை பார்க்க மாட்டாங்க, தங்களை ஒதுக்குவாங்கன்ற பயத்துல. இல்லை என்று சொன்னா ஏன் ஒதுக்குற 1000 பேர் 2000 பேர் எல்லா சனமும் சேர்த்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டங்களை செய்து இவங்களை வெளியே தூக்கி எறிகிற பெரிய வேலையே இல்லை. இதை ஒரு நல்ல மாத்திரை கொண்டு போய் கொண்டு டிஏட்ட கொண்டு போய் கொடுக்கலாம்.
அது உண்மைதான். என்ன சொல்லுங்க பாப்போம். இங்க இருந்து ஒரு பப்ளிக் கொண்டு சொல்லிக்கல அதை வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்றாங்க. அவங்க இப்ப அந்த மருத்துவ வேலைன்றதை விட இந்த வேலை தான் இவருக்கு எதிராயும் செயற்பாடுகள் இதை சமூக வலைத்தளங்களை பார்க்கறது தான் அவங்க மெயினாக செய்து கொண்டிருக்காங்க டாக்டர்ஸ். அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா யார் எதிராக கதைக்கணுமோ அவையை ஒப்சர்வ் பண்ணி கொண்டிருந்து அவை வரைக்கும் அவையை பிளாக்மெயில் பண்றதும் அந்த வேலையிலும் செய்யறாங்க முதலாவது. அடுத்தது இப்ப புது வேலை ஒன்று என்ன சொல்லுங்க ஆபம், நாங்கள் ஓட் பண்ணினாக்கள் அர்ச்சுனாக்கு ஆதரவை அர்ச்சுனாக்கு ஓட் பண்ணினாக்களுக்கு ஒரு பைத்தியார் இவை கொண்டும் தெரியாது அந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் ஒன்று தாண்டி அப்படி சொல்லியே கொஞ்சம் பிரமாத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. இவ 20,000 சாவச்சேரி மக்கள் முட்டாள் அல்லது ஒரு 20,000 போட்டாக்கள் முட்டாளுகள் பைத்தியாரனை கொண்டு போய் விட்டாச்சு அப்படி சொன்னோன்னே சில பேர் என்ன இவங்க சொல்ற சரியோ அப்படி என்று ஒரு மற்றவன் சிந்திக்க வலிக்கிறவாங்க. அப்படி ஒரு பிரச்சாரமும் அடுத்த கட்டம் தொடங்கி.
அங்க போற எல்லாரும் அப்படி என்று நினைக்கல அது இல்லையா?
இல்ல இப்ப பாருங்க.
அப்படி எல்லாரும் நினைக்கலாது. அப்படி பிரச்சாரம் உண்டு இவ செய்ய வலிக்கிறோம். அவைக்கு எல்லா பக்கத்தாலையும் அவங்க வலிக்கிறாங்க. எது சக்சஸ் ஆகுதுன்னு பார்க்கறதுக்கு அவங்களே அந்த மாஃபியா கூட்டம் கன பேர் சேர்ந்துட்டாங்க. இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு இங்கே நடந்த ஒரு சம்பவத்தை ஆட்ட முகநூலுக்கால வெளியில வந்தது. ஒரு புலம்பெயர் ஒரு வைத்தியத்தை முகநூலுக்கால வெளியில வந்தது அந்த முதலாவது வீடியோ. அப்ப அவங்க
இல்ல இன்னொரு JDL இப்ப இன்னொரு விஷயத்த பாருங்கோ. டாக்டர் அர்ச்சனா வந்து சாவகச்சேரியில தண்ணி தொடங்கிக்க இருந்த எத்தனையோ பேர் டாக்டர் அர்ச்சனாவுக்கு ஆதரவா இருந்த வேளை, அதாவது வந்து மிரட்டல் மாதிரியும் ஒரு அன்பு வார்த்தை மாதிரியும் செய்து, அதாவது வந்து அதை குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட 4-5 டாக்டர்ஸ் அங்க இருக்கிறவ செய்து மீதி எல்லா டாக்டர்ஸையும் அதற்கு சாதகமாக்கி அதை ஒரு வேலைநிறுத்தமாக்கி அதைத்தான் வந்து இப்ப வந்து எல்லா யாழ்ப்பாண யூனிவர்சிட்டியில இருந்து வெளியில வந்த எல்லா டாக்டர்ஸையும் வந்து அவைகளுக்குள்ள இப்ப குரூப் இருக்கு, குரூப்ஸா இருக்கு. அந்த குரூப்ஸை இவருக்கு எதிராகவே வேலை செய்ய தொடங்கிட்டு நம்ம இப்போ எப்போ இருந்தே வேலை செய்யணும். அதாவது வந்து இந்த எலெக்ஷனுக்கு முதலே வந்து அர்ச்சனாவை தூற்றுறதுதான் வேண்டிய வேலையா இருந்தேன். எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ டாக்டர் எங்களோட குரூப்போட எங்களோட இருக்கிற வந்து படிச்சவங்களோட படிச்ச டாக்டர்ஸை முழு எதிராக ஆரம்ப நாள்ல இருந்தே எதிராக தான் வேலை செய்யணும். ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து தெரியுது வந்து இது வந்து எல்லாருக்கும் உங்களுக்கு அவைகளோட இருந்து வைக்க அடி விழா போகுதுன்றது.
ஏன் அவ எல்லாருமே சேர்ந்தேன்னு ஒரு நடவடிக்கை எடுக்க ஆரம்பிக்கல இதுவரை?
இல்ல பாருங்க, நீங்க உதாரணத்துக்கு பாருங்க,
கூட்டுக்களவாணியல்
அவ எல்லாரும் கல்லர் என்ன
என்னன்னு சொன்னால் இல்ல இல்ல இது இல்ல இல்ல உங்களோட பின்னால திரும்பி பாருங்க, கொஞ்சம் காலத்துக்கு முதல் அர்ச்சுனா டாக்டர் சாவகச்சேரியில அதை செய்யக்க எப்படி அந்த ஒரு ஸ்ட்ரைக்கை 3 நாள் செய்ய முடியும்? ஒரு பேஷண்டை அங்க கொண்டு போக முடியாமல் டாக்டர் அர்ச்சுனா 3 நாள் தனியா இருந்து கொஞ்சம் நர்ஸோட வேலை செய்து கொண்டிருக்கிறார். இதை வந்து துணிஞ்சு செய்த அவ்வளவுக்கு வந்து அங்கே அந்த மருத்துவ சங்கம் வந்து வலு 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 ஸ்ட்ராங்கா இருக்கு, வலுவாக இருக்கு. அப்ப அதால அதை நச்சு கொண்டு அவர்கள் அதை செய்கிறாரு. அதுக்குள்ளே ஆனா எல்லா டாக்டர்ஸும் கடைசி வரையும் சொல்ல எதிர்த்து சொல்ல மாட்டோம். ஏன்டா அவர்கள் அவர்களோட வேலை செய்ய வேணும். இப்ப டாக்டர் அர்ச்சனா மாதிரி எத்தனையோ பேருக்கு தைரியம் இருக்கின்றது முதல் கேள்வி. அப்படியான ஒரு முதுகெலும்பு உள்ள டாக்டர்ஸ் வந்து செய்ய மாட்டோம். ஆனால் உண்மையில வந்து ஆனா அதுக்காக ஒரு சில டாக்டர்ஸ் இப்படி கேவல.